வணக்கம், welcome to Tamil astrology. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த 2026ஆம் ஆண்டுல நீங்க நினைச்ச மாதிரியான வேலை, நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு இன்கிரிமெண்ட், நீங்க நினைச்ச மாதிரியான தொழில நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட, குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷத்தோட, ஒரு ஆரோக்கியமான ஒரு தருணங்களோட, உங்க குடும்பத்துல உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதோட நீங்க உங்களோட உடல்நிலையில தேக ஆரோக்கியத்தோட இந்த 2026ஆம் ஆண்டுல நீங்க அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் இறைவனிடம் நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்க இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். ஸோ நீங்க பண்ண சப்போர்ட் தான் நான் இந்த அளவுக்கான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். நான் என்னோட எஃபோர்ட் எவ்வளவு போடுறேனோ, நீங்க அதை எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு என்னோட வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற எஃபோர்ட் வந்து இன்னொருத்தங்களுக்கு போய் அது ஒரு பலனா அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க ரொம்ப வாழ்க்கையில நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். அது ஒரு பெரிய பிளஸிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க தொடர்ந்து எல்லாத்துக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி. இப்போ வந்து நம்ம ரிஷப ராசிக்கு புத்தாண்டு பலன்கள் 2026ஆம் ஆண்டுல ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாமா? ரிஷப ராசி பொறுத்த வரைக்கும் முதல் வேலை இல்லாத நபர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவான் யாரு ரிஷப ராசிக்கு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 9க்கும் அவர்தான் அதிபதி, 10க்கும் அவர்தான் அதிபதி. அப்படிங்கிறப்போ 9 10க்கும் அதிபதியா வரக்கூடிய சனீஸ்வர பகவான் தான் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பாரு. ஒரு உங்களுக்கான வேலையும் உங்களுக்கான தொழிலையும் அமைச்சு கொடுக்கறது வந்து உங்களுக்கு சனி பகவான் அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த வருடத்துல வந்து 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்லலாம். உபஜயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறது. 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது நல்லது. ஒரு பழமொழி இருக்குல்ல, 10ல் ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் வாழ்வான் அப்படின்னு. அப்படின்னா 10ல ஏதோ ஒரு பாவகிரகங்கள் இருந்தா அரசனுக்கு நிகராக அவன் வாழ்வான். அதே மாதிரி குரு பகவான் வந்து 2ஆம் இடத்துல முதல்ல ஒரு 5 மாதம் இருப்பாரு. அப்புறம் ஜூனுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. குரு பகவான் யார் அப்படின்னா உங்களுக்கு 8ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதி குரு பகவான் தான். அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கேது பகவான் இருக்கிறாரு. இதுதான் இந்த வருடத்துல இருக்கக்கூடிய பெயர்ச்சிகள். பெயர்ச்சிகள்ல முக்கியமா எது யார் பெயர்ச்சி ஆகிறான்னு பாத்துட்டீங்கன்னா வந்து குரு பகவான் தான் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவாரு. ஜூனுக்கு அப்புறம் வந்து 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அதுக்கப்புறம் என்ன பயிற்சிகள் இருக்குது அப்படின்னா ஒரே ஒரு பயிற்சி குரு பகவானோட பயிற்சி மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்துல 2026ஆம் ஆண்டுல நவம்பர் மாதத்துல உங்களுக்கு குரு பகவான் வந்து அட்வான்ஸ்டு டிரான்சிட், அட்வான்ஸ்டு ஒரு ஒரு பயிற்சி அடிப்பாரு. எங்க போவாருன்னா 3ஆம் இடத்துல இருந்துட்டு 4ஆம் இடத்துக்கு போவாரு. இதுதான் இந்த வருடத்தோட பயிற்சிகள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? மத்த ராஜ கிரகத்தோட கோள்களோட நகர்வுகள் அதே இடத்துலதான் இருக்குது. சனி பகவான் 11ஆம் இடத்துல, ராகு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு, கேது பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு.
குரு பகவான் மட்டும் உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்துட்டு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் போவாரு. அதுக்கப்புறம் நவம்பர் மாதத்துல அட்வான்ஸ்டு டிரான்சிட்டா 4ஆம் இடத்துக்கு போவாரு. இதுதான் இந்த 2026ஆம் ஆண்டோட ப்ரிடிக்ஷன்ஸ். அப்போ வேலை இல்லாத நபர்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க நினைச்ச மாதிரியான வேலை கண்டிப்பா கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு சேலரி, நீங்க நினைச்ச மாதிரியான வேலைக்கு போவீங்க. அதே மாதிரி நீங்க நினைச்ச மாதிரியான சம்பளத்துக்கு உங்களை வந்து கண்டிப்பா எடுத்துக்குவாங்க. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், ஒரு ஓப்பன் மைண்டடா வச்சுக்கிட்டு நீங்க எது கிடைச்சாலும் நான் அதுக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க இருந்துக்கணும். இல்ல எனக்கு இந்த டொமைன் தான் வேணும், எனக்கு இந்த வேலை தான் நான் பாப்பேன் அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். பட் என்னன்னா எல்லாத்தையுமே ஓப்பன் மைண்டடா எது வந்தாலுமே நான் வந்து அதை சேலஞ்சிங்கோட செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை நீங்க ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும். அப்ப வேலை இல்லாத நபர்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். கண்டிப்பா வேலையில நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு நல்ல வேலையே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து நிறைய பேர் யோசிக்கலாம், இப்போ எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், நான் எனக்கு ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, நான் முதலே சொல்லியிருக்கேன், 2025ஆம் ஆண்டுலயே நான் ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்கேன். என்னன்னா வந்து 2025ஆம் ஆண்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஸ்கோர்ல ரிஷபராசி வந்திருக்கு. அதை தொடர்ந்து 2026ஆம் ஆண்டுலயும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஸ்கோருக்குள்ள வந்து ரிஷபராசி வரீங்க. ஆனா ஏன் எனக்கு மட்டும் ஒரு பிரச்சனை வருது, ஏன் எனக்கு வந்து ஒரு போராட்டமா இருக்குது அப்படின்னா அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னு பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னம் அப்படிங்கிறது ஒண்ணு பார்க்கணும். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்ன பார்க்கணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, என்ன தசாபுத்தி போகுது, உங்களுக்கு அது சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, ஒரு பிரச்சனையை கொடுக்குதா அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மத்தபடி வந்து ரிஷபராசிக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்ப நான் சொல்ற விதிகள் உங்களுக்கு நடக்கல அப்படின்னா நீங்க உங்க ஜாதகத்துல அது ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அதை கரெக்டா நீங்க கண்டுபிடிச்சு அதை சால்வ் பண்ணிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு எல்லாமே சால்வ் ஆயிரும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் ரிஷபராசி அன்பர்கள். அப்ப வேலையில இருக்கிற நபர்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா, வேலையில நல்ல ஒரு இன்கிரிமெண்ட், நல்ல ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறார். அவர் தான் 9க்கும் 10க்கும் அதிபதி. அப்போ 11ஆம் இடத்துல இருந்தாவே எல்லாமே லாபம், எதை தொட்டாலுமே ஒரு லாபம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரொம்ப நாளா வந்து நிறைய பேர் வந்து எனக்கான இன்கிரிமெண்ட் கிடைக்கல, எனக்கான ப்ரொமோஷன் கிடைக்கல, எனக்கான அங்கீகாரம் அப்படிங்கிறது என்னோட கம்பெனில கிடைக்கல, நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி நிறைய நீங்க வந்து ஃபீல் பண்ணலாம். ஆனா ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நான் இந்த டைம்ல என்ன சொல்றேன்னா, உண்மையாவே உங்க காட்டுல மழை. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் நல்லா இருக்கிறாரு. ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் ஏதாவது ஒரு ஏழரை சனியாவோ இல்ல அஷ்டம சனியாவோ இல்ல அர்த்தாஷ்டம சனியாவோ ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொடுக்குற மாதிரி இருந்தாதான் நீங்க பயப்படணும். உங்களுக்கு தான் எந்த பிரச்சனையுமே இல்லையே அப்படிங்கிறதுனால நீங்க எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறத சொல்றேன். சரி, நான் இதே வேலையில் இருக்கேன், எனக்கு வேற வேலை கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும். எனக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா? கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு எனக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா? நல்ல ஒரு கமாண்டிங் பொசிஷன் கிடைக்குமா? நல்ல ஒரு பேர் புகழ் அந்தஸ்து அடையாளம் இதெல்லாமே கிடைக்குமா அப்படின்னா எல்லாமே தாராளமா கண்டிப்பா கிடைக்க போகுது அப்படிங்கிறது ரிஷபராசி என்பவர்கள் உணரணும். ஏன்னா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு இது வந்து உங்களுக்கான காலம் அப்படிங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த டைம் பீரியட்ல, அதாவது இந்த கிரிக்கெட் மேட்ச்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா எந்த டைம் பீரியட்ல எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அதாவது நம்மளுக்கு ஃபுல் டாஸா போட்டா சிக்ஸ் அடிச்சிடணும், யார்கரா போட்டா கொஞ்சம் பார்த்து அடிக்கணும், இல்லைன்னா ஸ்டம்ப் தெரிச்சிரு, விக்கெட் ஆயிரும். அப்ப நீங்க அந்த விஷயத்த நான் என்ன சொல்ல வரேன்னா அதை நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப சாதகமான காலகட்டமா இருந்தா நம்ம அதுல வந்து ஒரு பெரிய முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ரிஷபராசி என்பர்களுக்கு ஒரு சஜஷனா சொல்றேன். அதை நீங்க follow பண்ணிக்கோங்க. இப்போ வேலையில இருக்கிற நபர்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. நிறைய பேர் ஃபாரின் போகணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, கண்டிப்பா போகலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல ராகு பகவான், ராகு பகவான் அப்படின்னாவே இந்த ராகு கேது அப்படின்னாவே ஃபாரின் அப்படின்னு அர்த்தம், அதை தான் இண்டிகேட் பண்ணும். அப்போ 10ஆம் இடத்துல ராகு பகவான்னா கண்டிப்பா ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு கண்டிப்பா அதுக்கான ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அப்போ வேலையில நல்லா இருக்கு. இல்ல நான் வேற வேலைக்கு ட்ரை பண்ணலான் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா? வேற கம்பெனில நல்ல சம்பளத்துக்கு போகலான் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா? தாராளமா கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது எல்லாமே கிடைக்கும். நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க, எனக்கு இது நடக்குமா, இது எனக்கு நடந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு. அது வந்து இந்த டைம் பீரியட் நடக்கும் உண்மையாவே. ஏன்னா நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் எல்லாமே சூப்பரா இருக்குது ரிஷபராசி அன்பர்களுக்கு. அடுத்து தொழில்னு எடுத்துக்கலாமே. தொழில் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா தொழில் நல்லா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சினா படிப்படியா கண்டிப்பா அடுத்த லெவலுக்கு முன்னேற போறீங்க, ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்து வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா வந்து ஒரு தொழிலை வந்து பிசினஸ் அதை வந்து எக்ஸ்பான்ஷன் பண்ணலாம், தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அது நல்லா இருக்கு, அது கண்டிப்பா பண்ணலாம். என்னன்னா நீங்க ஒரு முயற்சி, பெரிய முயற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்க ஜாதகத்தை கரெக்டா பார்த்துட்டு இந்த விஷயத்த நான் இந்த டைம் பீரியட்ல பண்ணலாமா, ஏன்னா கோச்சாரம் நல்லா இருக்கு, ஆனா உங்களோட சுய ஜாதகத்துல அந்த கரெக்டான தசா புத்தியெல்லாம் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கான மத்தியமான பலன்கள் தான் நடக்கும் அப்படிங்கிறத ரிஷபராசி என்பவர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். சரி, பிசினஸ் எக்ஸ்பேன்ஷன் நல்லா இருக்கு, தொழில நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து ஏதோ ஒரு கடன் வாங்கணும், பிசினஸை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கடன் வாங்கணும் அப்படின்னா இந்த டைம் பீரியட்ல நல்லா கடன் வாங்கலாம். அது வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அந்த கடனை வாங்கி நீங்க பிசினஸ் எக்ஸ்பான்ஷன் பண்ணி அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படிங்கிறது 2026ஆம் ஆண்டுல இருக்குது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு கிளியரா இருக்கா? அடுத்து வந்து பினான்சியல் பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா பொருளாதாரத்துல உங்களுக்கு எல்லாமே மணி ஃப்ளோ இருக்கு. 11ஆம் இடம்னா என்ன? லாபம். எதை தொட்டாலுமே ஒரு லாபம், ஒரு பொன் பொருள் ஆபரண சேர்க்கை இதெல்லாமே கண்டிப்பா சேரும் ரிஷப ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நல்லா இருக்கு இந்த டைம் பீரியட் உண்மையாவே நல்லா இருக்கிறதுனால நீங்க எதை தொட்டாலுமே அதுல ஒரு ஜெயம் அப்படிங்கிறது உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அப்போ இது ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கு. ஒரு விஷயத்த நான் சொல்றேன் என்னன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு முதலீடு அப்படிங்கிறது இந்த டைம் பீரியட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. ரிஷபராசி என்பவர்கள் எப்பவுமே வந்து சுக்கிரனோட ஆதிக்கம், அதே மாதிரி சந்திரன் அந்த ராசியில உச்சம் அடைவார், சுக்கிரன் அந்த ராசியில ஆட்சி அடைவார். அதுதான் உங்க ராசி, ரிஷப ராசி. அப்ப இந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, நிறைய அன்வான்டா நீங்க செலவு பண்ணாம ஒரு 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 சேவிங்ஸ், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு ஃபியூச்சரை நோக்கி ஒரு விஷயத்தை நீங்க பண்றது நல்லா இருக்கும். ஒரு கொஞ்சம் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு இப்போ நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட், கரெக்டா பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் அது எனக்கு இவ்வளோ கை கொடுத்துருக்கு அப்படின்னு நீங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, பரவாயில்ல என்கிட்ட அப்போ வந்து ஒரு மினிமமான அமௌண்ட் தான் இருந்துச்சு, நான் ஒரு முதலீடு கரெக்டா பண்ணியிருந்தேன், அது எனக்கு இப்போ இந்த அளவுக்கான ப்ராஃபிட் கொடுத்துருக்கு, எனக்கு இது வந்து இந்த டைம் பீரியட் எனக்கு இது யூஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்களே உங்களை வந்து டேங்க் பண்ணிக்குவீங்க, ஒரு நன்றி சொல்லிக்குவீங்க, ஒரு சந்தோஷத்தோட இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ வர வருமானமோ வர லாபத்தையோ வந்து எடுத்து ஒரு முதலீடு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது ரிஷபராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வேலையாகட்டும், உங்களுக்கு தொழிலாகட்டும், வேலை இல்லாத நபர்களாகட்டும், பினான்சியல் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய அருமையான ஒரு வருடம் அப்படின்னா 2026ஆம் ஆண்டு அப்படிங்கிறது ரிஷபராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ரிஷபராசியோட லோகோவே என்னன்னா மாடு, மாடு மாதிரி உழைப்பாங்க. எதை எடுத்துக்கிட்டாலுமே அதுல ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அதுல ஃபுல்ஃபில் பண்ணாம அவங்க வெளியில வரமாட்டாங்க அப்படிங்கிறத ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவான குணமே அதுதான். அதே மாதிரி ரொம்ப ஒரு ஆற்றல் நல்லா இருக்கும், ஒரு எல்லாத்தையுமே திங்க் பண்ணி கரெக்டா பண்ணுவீங்க. ஏன்னா உங்க ராசியில தான் சந்திர பகவான் வந்து உங்களுக்கு வந்து உச்சம் அடைகிறாரு. சந்திரனாயார் மனோகாரகன். அப்போ மனசு வந்து எப்படின்னா ஒரு ஒருநிலைப்படுத்தி கரெக்டா நீங்க முடிவெடுத்தீங்கன்னா உங்களை யாராலுமே அசைச்சுக்கவே முடியாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து குடும்பம். குடும்பத்துல என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரலாம்னா, குடும்பத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, இன்ஃபேக்ட் இருந்த பிரச்சனைகளும் கூட படிப்படியா சால்வ் ஆகும். ஒண்ணு, சம்டைம்ஸ் இந்த வருடத்துல ஏதோ ஒரு 2-3 மாதத்துல செவ்வாயோட பிளேஸ்மெண்ட்ஸ் கரெக்டா இல்லாத நேரத்துல சில 2-3 மாதம் கொஞ்சம் அந்த வாக்குவாதம் அது நார்மலா இருக்கிறது தான், அது பெருசா உங்களுக்கு ஒரு பாதிப்பு கொடுக்காது. ஸோ இது ஒண்ணுதான். மற்றபடி வந்து உங்களுக்கு பினான்சியலா நல்லா இருக்கு. அடுத்து வந்து ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. என்ன செவ்வாயோட பிளேஸ்மெண்ட் 1 or 2 months கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஆர்குமெண்ட் சின்னதாக வரும், பெருசா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. ஏன்னா குடும்பத்துல சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன், சுபகாரியங்களுக்கான ஒரு செலவு பண்ணுவீங்க, இது எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு ஆரோக்கியமான ஒரு சுச்சுவேஷன். அதே மாதிரி உங்களை வந்து பாராட்டக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஃபேமிலியில இந்த டைம்ல தான் உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. ரிஷபராசி என்பர்களை வந்து இவ்வளோ நாளா எல்லாத்தையுமே உங்க குடும்பத்துக்காக தான் பண்ணியிருப்பீங்க, இப்போதான் அவங்க உண்மையா புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா ஒருத்தங்க நீங்க வந்து வேலை செய்யறீங்க, உங்களுக்கு ஒருத்தங்க வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா வேலை சொல்றது ஈஸி, செய்யறது கஷ்டம். ஒரு பொறுப்பு வந்து கொடுக்கறது ஈஸி, செய்யறது கஷ்டம். அப்படிங்கிற காரணத்தினால இவ்வளவு நாளா வந்து உங்களை வந்து புரிஞ்சுக்காம இருந்த நபர்களும் கூட உங்களை கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவு ஒற்றுமை அப்படிங்கறதெல்லாம் கண்டிப்பா மேம்படும் அப்படின்னே சொல்லலாம் இந்த 2026ஆம் ஆண்டுல. அடுத்து ரிலேஷன்ஷிப்னு எடுத்துக்கலாமா? ரிலேஷன்ஷிப்ல எப்படி போகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா கண்டிப்பா வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்குவாங்க.
ஏதோ 1 or 2 ஒரு மனசு சஞ்சலங்கள் அப்படிங்கிறது வீட்டுல இருக்கும். இல்லப்பா கொஞ்சம் யோசி யோசி சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இல்ல நான் இந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன், இல்ல நான் இந்த பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நீங்க இருந்துட்டீங்கன்னா கண்டிப்பா வீட்டுல அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க ரிஷபராசி அன்பர்கள். அப்ப காதல் மலரக்கூடிய பிராப்தம் இருக்கு. காதல் கண்டிப்பா கைகூடி திருமணத்துல முடியக்கூடிய பிராப்தமும் கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா இருக்குது. அப்ப கமெண்ட் செக்ஷன்ல போடக்கூடாது எனக்கு பிரேக்கப் ஆயிருச்சு அப்படின்னு. அது உங்க ஜாதக ரீதியாக இந்த டைம் பீரியட்ல பிரேக்கப், அடுத்த டைம் பீரியட்ல கமிட்டட் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதையும் நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா நான் சொல்ற விஷயங்கள் உங்களுக்கு ரெசனேட், உங்களுக்கு ஒத்து போகலைன்னா உங்க ஜாதகத்துல ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கு, அதை கண்டுபிடிச்சு நீங்க சால்வ் பண்ணிட்டீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பீஸ்ஃபுல்லா போகும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு கார்னு எடுத்துக்கிட்டா 4 வீலுமே கரெக்டா இருந்தா மட்டும்தான் அது கரெக்டா ஓடும். ஒரு வீல் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா கார் ஓடுமா? இல்ல இல்ல. அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத ரிஷபராசி என்பர்களுக்கு நான் சொல்றேன். அடுத்து வந்து மேரேஜ்னு எடுத்துக்கிட்டோம்னா மேரேஜுக்கு வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருப்பாரு, 3ஆம் இடத்துக்கு போவாரு, 4ஆம் இடம். இந்த 2, 3, 4 இந்த 3 வீட்டுலதான் வந்து குரு பகவான் இருப்பாரு. முக்கியமா வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆயிடுவாரு. அங்க வந்து உச்சம் அடையிறாரு. உச்சம் அடைஞ்சு 7ஆம் வீட்டை பார்ப்பார். அப்ப கண்டிப்பா திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஏற்ற வரன், உங்களுக்கு பிடித்த வரன், நீங்க ரொம்ப நாளா அப்ரோச் பண்ணிட்டு விட்டுருப்பீங்க அந்த வரனை. இல்லப்பா நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்களோ பையன் வீட்டுக்காரங்களோ ஏதோ நாங்க இல்ல சொல்றோம் அப்புறம் அப்படின்னு இருப்பாங்க. மறுபடியும் அவங்களே உங்களை தேடி வருவாங்க. பரவாயில்ல இந்த பையனே பரவாயில்ல, உண்மையாவே இந்த பையனே உண்மையா அருமையான பையன், இந்த புள்ள அருமையான புள்ள, இந்த புள்ளைக்கே கொடுத்துடலாம், இந்த பையனுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு உங்களை தேடி கண்டிப்பா வருவாங்க. அப்ப பினான்சியல் வைஸும் நல்லா இருக்கு, உங்களுக்கு ஃபேமிலி வைஸும் மேரேஜ் வைஸும் நல்லா இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு? சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட். 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. குரு பகவானும் நல்லா இருக்கிறாரு. நான் இன்னொரு விஷயத்த முக்கியமா அனலைஸ் பண்ணி பார்த்தேன். என்னன்னா வந்து புதன் பகவான் மெர்க்குரி பிளானட் வந்து உங்களுக்கு ஒரு 12 மாதம் ஒரு வருடத்திலேயே 7 to 8 மாசம் வந்து ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறதுனால மாணவர்களுக்கு உண்மையாவே நல்லா இருக்கு. இந்த வருடம் வந்து பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, குரு பகவான் வந்து ஓரளவு வலுவா இருக்கிறாரு. இது எல்லாமே எதை இண்டிகேட் பண்ணுதுன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து மாணவர்களுக்கு நல்லா இருக்கு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா அந்த ஒரு சோம்பேறித்தனத்தையும் அந்த ஒரு பிடிவாதத்தையும் கொஞ்சம் வந்து ஹெல்த்ல கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷன் வைஸ் நல்லா இருக்கு. ஒரு கன்சிஸ்டன்சி, விடாமுயற்சி, ஒரு கவன சிதறல்கள் இல்லாம ஒரு கவனத்தோட விடாமுயற்சியோட ஒரு முயற்சியை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு எஜுகேஷன் சார்ந்த விஷயத்தில் நல்லா இருக்கு.
இன்ஃபேக்ட் நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கீங்க, அடுத்து வேலைக்கு போகணும், அது நல்லா இருக்கு, வேலை கிடைக்கும்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இல்ல நான் வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கிறேன், என்னோட மார்க்கை பொறுத்து தான் எங்க வீட்டுல காலேஜ் சேர்த்துவாங்க, எங்க வீட்டுல அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து பே பண்ணி எனக்கு கட்டி என்னை சேர்த்த மாட்டாங்க, எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னா தாராளமா சொல்றேன், மாணவர்கள் மாணவிகள் எஜுகேஷன் நல்லா இருக்கு. அன்டில் அன்லெஸ் ஒரு சோம்பேறித்தனமும் அந்த பிடிவாதமும் இல்லாம கரெக்டா நீங்க கான்சென்ட்ரேஷன் பண்ணி நீங்க ஒரு டிசிப்ளினோட ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டோட நான் என் லைஃபை நான் பாத்துக்குவேன், எனக்கு யாருமே 4 பேர் அட்வைஸ் பண்ண எனக்கு தேவையில்லை, என் லைஃபை நானே பாத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து கண்டினியூ பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னா மத்தவங்க வந்து என்னப்பா மார்க் கம்மியா வாங்குற அப்படிங்கிற மாதிரி, என் பிள்ளையெல்லாம் இவ்வளவு மார்க் வாங்கியிருக்கு, நீ என்னப்பா இவ்வளவுதான் வாங்கியிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து நீங்க அந்த அந்த லெவல் இருக்க வேண்டாம். அதை வந்து யாருக்கிட்டையும் நீங்க வந்து அந்த பேச்சை நீங்க கேட்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த டைம் பீரியட்ல எல்லாமே நல்லா இருக்கிறதுனால மத்தவங்க என்ன சொல்றாங்களோ இல்லையோ எல்லாத்த விட நீங்க நம்பர் 1 கண்டிப்பா வருவீங்க அப்படிங்கறத நீங்க நம்புங்க, கண்டிப்பா நீங்க வருவீங்க. ஏன்னா மெர்க்குரியோட பிளேஸ்மெண்ட், புதனோட ஒரு பெயர்ச்சிகள் வந்து 7 to 8 மாசம் ரொம்ப ஃபேவரபிளா இருக்கிறதுனால உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். நீங்க வந்து என்ன முயற்சி செய்றீங்களோ, வெளிநாட்டுல படிக்கணும் கண்டிப்பா படிக்கலாம், நல்ல காலேஜ் போகலாம் கண்டிப்பா போகலாம், எல்லாமே நல்லா இருக்கு, நல்ல வேலை இருக்கு, நல்ல வேலை பண்ணலாம், எல்லாமே நல்லா இருக்கு, நல்ல வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிப்பணும், எல்லாமே நல்லா இருக்கு, குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோணும், எல்லாமே நீங்க பண்ணுவீங்க. அடுத்த கட்டத்துக்கான ஒரு பொறுப்பு, ஒரு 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 ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், குடும்பத்தை வந்து ஒரு சுமக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு பொதுவாகவே எல்லாத்துக்குமே அதிகமா இருக்கும். மாணவர்கள் மாணவிகளுமே வந்து நம்ம அப்பா இவ்வளவு கஷ்டப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து ஃபீல் பண்ணி அந்த ஒரு ஒரு கோபத்தை ஒரு உத்வேகத்தை வந்து படிப்புல காட்டுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க நம்பர் 1 வருவீங்க, உங்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பெண்கள் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த டைம் பீரியட்ல ரொம்ப ஃபீல் பண்றதெல்லாம் தள்ளி விட்டுட்டு இந்த டைம் பீரியட்ல அச்சீவ் பண்றதெல்லாம் எப்படின்னு பாப்பீங்க. இத்தனை நாளா வந்து என்னடா இப்படி போகுதே, என்னடா நம்மளுக்கு கொஞ்சம் வந்து நல்லது போற மாதிரி இருக்கு, மறுபடியும் அது நம்மளுக்கு நார்மல் ஆயிடுது, ஒரு விஷயம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, அதாவது கை கெட்டினது வாய் கெட்டலையே அப்படிங்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ரிஷபராசி பெண்களுக்கு வந்து ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு அங்கீகாரம், ஒரு பாராட்டு, இதையும் மீறி ஒரு சைடு இன்கம் ஒண்ணு பண்ணணும், இல்ல நான் ஏதோ ஒரு இன்கம் நான் ஜென்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா தாராளமா பண்ணலாம், அது நல்லா இருக்கும் உண்மையாவே. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களோட கணவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுவார். இந்த டைம் பீரியட்ல உண்மையாவே வந்து உங்களோட கணவர் வந்து உங்களை புரிஞ்சுக்குவாரு, உங்களை சப்போர்ட் பண்ணி ஒரு விஷயத்த நான் இருக்கேன் நீ அதை பண்ண அப்படின்னு ஒரு சப்போர்ட் கொடுப்பாரு. உண்மையாவே இந்த ரிஷபராசி பெண்களுக்கு வந்து யாராச்சும் ஒருத்தங்க நம்மளை வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இந்த சப்போர்ட் வரதுனாலையும் உங்களுக்கு டைம் பீரியட் சூப்பரா இருக்கிறதுனாலையும் இது எல்லாமே உங்களுக்கு அடுத்த லெவலுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. உங்களுக்கு குழந்தைகள் நல்லா படிச்சிருவாங்க, உங்க குழந்தைகளும் நல்லா இருப்பாங்க, உங்களோட கணவரும் நல்லா சம்பாதிப்பாங்க, உங்களுக்கு பினான்சியலும் நல்லா இருக்கு. இது எல்லாமே இருக்கிறதுனால எல்லாமே உங்களுக்கு தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி நவம்பருக்கு அப்புறம் வந்து நவம்பர் டிசம்பர்ல வந்து வருடத்தோட பிற்பகுதியில ஏதோ ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து பத்தெல்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த டைம் பீரியட்ல வாங்கலாம், பிளான் பண்ணலாம். பட் அதுக்கு முன்னாடி பிளான் பண்ற மாதிரி இருந்தா உங்க ஜாதகத்துல கரெக்டான தசாபுத்தி உங்களுக்கு அந்த வீடு கட்டக்கூடிய யோகம் வந்து இந்த டைம் பீரியட்ல போய்கிட்டு இருக்குது, ஒரு ஏப்ரல் மேல வந்து போய்கிட்டு இருக்குன்னா அந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து ஒரு விஷயத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா பொதுவா நவம்பர் மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி ஒரு யோகம் கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கறத ரிஷபராசி பெண்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு டூர் போறது, ஒரு டிராவல் பண்றது, எப்பவுமே ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறதும் நீங்க தான், லைஃபை என்ஜாய் பண்றதும் நீங்க தான். ஆனா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடாதீங்க, நான் எங்க என்ஜாய் பண்றேன், என் லைஃப் தான் என்ன தூக்கி போட்டு மிதிக்குது அப்படிங்கிற மாதிரி. உண்மையா இந்த டைம் பீரியட்ல வெளியில போயிட்டு வருவீங்க. அட்லீஸ்ட் வேற ஸ்டேட்டுக்கு, வேற ஊருக்கு, ஏதோ ஒரு குளிர்ச்சியான ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி டைம் பீரியட்ல இங்க வெளியில வந்து ஒரு சுத்திட்டு வரப்போ ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனா இருக்கும், ஒரு மன நிம்மதி, ஒரு பீஸ் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்ப இது எல்லாமே வந்து கலந்து வரப்போகுது, எல்லாமே சுபகாரியங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு திருமணத்துக்கு உகந்த காலகட்டம்னு சொல்லியிருக்கேன். வீடு, மனை, பொன் பொருள், ஆபரண சேர்க்கை எல்லாமே கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இது எல்லாமே உங்களுக்கு ரிஷபராசி என்பவர்களுக்கு நல்லா இருக்கு. அடுத்து ஹெல்த்னு எடுத்துக்கலாமே. ஹெல்த்ல உங்களுக்கு 11ஆம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு. ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, எந்த சனியுமே இல்லை, உங்களுக்கு பிரச்சனை இல்லை. 10ஆம் இடத்துல ராகு பகவான், அவரு எந்த தொந்தரவும் பண்ணல. குரு பகவான் 2, 3, 4ல தான் இருப்பாரு. அவரு பெருசா எந்த ஒரு ட்ரபிளுமே கொடுக்க மாட்டார். ஒரே ஒரு ட்ரபிள் என்ன அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற கேது பகவான் பெரிய ட்ரபிள், பெரிய உடல்நிலையில எந்த ஒரு தொந்தரவையும் எந்த ஒரு பாதிப்புமே கொடுக்க மாட்டாரு. ஆனால் வயிறு சார்ந்த பகுதிகளை பிரச்சனைகளை கொடுப்பாரு. ஃபுட் பாய்சன், சாப்பிட்ற ஃபுட்டு சரியில்லாம இருக்கிறது, அப்புறம் சம்டைம்ஸ் வந்து ஏதோ ஒரு காய்ச்சல், ஒரு ஜுரம் வர்றது, இதெல்லாமே காமனான விஷயங்கள் தான். இதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கிட்டீங்கன்னா போதும். முக்கியமா வயிறு, அடிவயிறு சார்ந்த பகுதிகளை மட்டும்தான் பிரச்சனைகளை கேது பகவான் கொடுப்பாரு. அப்ப அந்த விஷயத்தை மட்டும் நீங்க கரெக்டா follow பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து ஆஞ்சநேயரோட வழிபாடு, ஏன்னா ஆஞ்சநேயர் வந்து மூல நட்சத்திரத்துல பிறந்திருப்பாரு. அப்ப ஆஞ்சநேயரோட வழிபாடு இது எல்லாமே பண்றப்போ உடல் சார்ந்த விஷயத்துல வந்து ஒரு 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 ரிலீஃப், ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு உடல்ல வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகக்கூடிய காலகட்டமா வந்து இந்த வருடம் முழுக்கவே இருக்கும். அப்ப ஆஞ்சநேயரோட வழிபாடு உடல் சார்ந்த விஷயத்துக்கு வந்து நீங்க உடல்நிலை சார்ந்த விஷயத்துக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஆஞ்சநேயரோட வழிபாடு, ஆஞ்சநேயரோட ஹனுமான் சாலிசான்னு சொல்லுவாங்க, அதை நீங்க யூடியூப்ல அடிச்சு பாத்தீங்கன்னா வரும். அதை நீங்க வந்து எப்பவுமே கேட்டுட்டு இருக்கிறது, சனிக்கிழமையான ஆஞ்சநேயரோட கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது எல்லாமே நீங்க பண்றப்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி விஷயங்களை நீங்க வந்து follow பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். ஒண்ணு.
அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா வந்து உண்மையாவே வந்து you can take any risk, எந்த ஒரு ரிஸ்க் வேணாலும் எடுக்கலாம், எல்லாமே நல்லா இருக்கு. உடல்நிலையும் நல்லா இருக்கு. உண்மையாவே லைட்டா ட்ரபிள்ஸ் வரும். அப்போ நிறைய கொஞ்சம் ட்ரபிள்ஸ் வர மாதிரி இருந்தா உங்க ஜாதகத்துல அப்ப கரெக்டான தசா புத்திகள் இல்லை, கரெக்டான டைம் பீரியட் இல்லை, கரெக்டான லக்னமா இருந்திருக்காது, அதனால ஏதோ ஒரு பிரச்சனைகள் கிரியேட் ஆகலாம். பட் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே வந்து நல்லா இருக்கு. சீனியர் சிட்டிசன்ஸ் நீங்க எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம், எல்லாமே உங்களுக்கு சாதகமா வரும். நீங்க எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதுல கண்டிப்பா வெற்றி அப்படிங்கிறது உறுதி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு பல மடங்கு லாபம் கண்டிப்பா ஏற்படும். ஒரு சைடு பிசினஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன், நான் பண்ணலாமா, நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், நான் தாராளமா பண்ணலாம். ஒரு டிராவல் பண்ணணும், தாராளமா டிராவல் பண்ணலாம். நான் தான் சொல்லிட்டேன், ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறது நீங்கன்னா, ஜாலியா என்ஜாய் பண்றது நீங்க தான். இந்த ரெண்டு முகமே வந்து ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல் ஓவரா பார்க்க போயிட்டோம்னா ரிஷபராசி உண்மையாவே 12 ராசியில உண்மையா இந்த 2026ஆம் ஆண்டு வந்து ரொம்ப நல்லா இருக்க போது. ஆல் the best. அந்த டைம் பீரியடை யூஸ் பண்ணிக்கோங்க. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து நீங்க கரெக்டா அந்த நேரத்தை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களை யாராலையுமே அசைச்சிக்கவே முடியாது. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் like பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.